மியூசிக் டைரக்டர் Anirudh ரவிச்சந்தரும் sunrisers hyderabad டீமோட உரிமையாளரான காவ்யா மாறனும் லவ் பண்ணிட்டு வர்றதாகவும் அவங்களுக்கு ரொம்ப சீக்கிரமாவே கல்யாணமாக போகுதுன்னு சோசியல் மீடியால ஒரே பேச்சாயிருக்கு. கோலிவுட்டோட பிஸியான இசையமைப்பாளரும் பாடகருமான அனிருத்துக்கு 34 வயசாகுது. அவரை பார்த்தா குட்டி பையன் மாதிரி தான் இருக்காரு. இந்த நிலையில Anirudh வாழ்க்கையில காதல் வந்திருக்கதா பேசுறாங்க சோசியல் மீடியால. Anirudh Ravichandar லவ் பண்றது வேற யாரும் இல்லைங்க, நம்ம காவ்யா செல்லத்தை தான் அப்படின்றாங்க. suntv உரிமையாளரான கலாநிதி மாறனோட செல்ல மகளும் ipl போட்டிகளில் விளையாடிட்டு வர sunrisers hyderabad டீமோட உரிமையாளருமான காவ்யா மாறனைத்தான் Anirudh லவ் பண்றாங்க அப்படின்னு பேசுறாங்க. இந்த காதல் பத்தி கலாநிதி மாறன் கிட்ட சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பேச்சுவார்த்தை நடத்திட்டாராம். அதனால ரொம்ப சீக்கிரமாவே கல்யாணம் பத்தின அறிவிப்பை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு பேசப்படுது. Anirudh அண்ட் kavya maran பத்தி சோசியல் மீடியால என்ன சொல்லிடுறாங்க அப்படின்னா, அனிருத்தும் காவ்யா மாறனும் ரொம்பவே சீரியஸா லவ் பண்றாங்க. ரெண்டு பேருமே ஜோடியா டின்னர் சாப்பிட போறத நாங்க நிறைய தடவை பார்த்திருக்கோம். அமெரிக்காவில் இருக்கிற லாஸ் வேகாஸ்ல Anirudh காவ்யா மாறனை ஜோடியா பார்த்தோம். இது காதலே தான். கல்யாணம் நடந்தா ரொம்பவே நல்லா இருக்கும். kavya maran அளவுக்கு Anirudh பெரிய பணக்காரரா இல்லாம இருக்கலாம், ஆனா அனிருத்துக்கு பேரும் புகழும் இருக்கு. சோ இந்த காதலுக்கு காவ்யா வீட்டுல கண்டிப்பா எதிர்ப்பு கிளம்பாதுன்னு தான் நாங்க நினைக்கிறோம். Anirudh வீட்டுல காதலுக்கு பச்சை கொடி காட்டாதான் பழக்கம். அதனால அவங்க நிச்சயமா காவ்யாவை மருமகளா ஏற்பாங்க. நடக்கிறதெல்லாம் பார்த்தா கல்யாணம் பண்ணி செட்டிலாக Anirudh தயாரா இருக்கதாகவும் காவ்யா தான் தயங்குறது போலவும் தெரியுது. இந்த காதல் விவகாரம் பத்தி திருமணம் பத்தியோ அனிருத்தோ இல்ல காவ்யா மாறனோ இது வரைக்கும் எதுவுமே சொல்லல. ஆனா Anirudh அண்ட் காவ்யா மாறனுக்கு கல்யாணம் அப்படின்னு அபிஷியலா அனௌன்ஸ்மெண்ட் வெளியாகிற வரைக்கும் இந்த தகவலை நிச்சயமா நம்பவே முடியாது. அது மட்டும் இல்லாம Anirudh பத்தி இப்படி பேச்சு கிளம்பி இருக்கிறது ஃபர்ஸ்ட் டைம் இல்ல. பாடகிகள் நடிகைகள் கூட சேர்த்து Anirudh பெயர் அப்பப்போ அடிபட்டுதான் இருக்கு. ஆனா அதை அவரு இது வரைக்கும் கண்டுகிட்டதே இல்லை. இதுக்கு முன்னாடி கூட Anirudh மனைவியாகிறார் நடிகை கீர்த்தி சுரேஷ் அப்படின்ற ஒரு தகவல் கூட வெளியாகி ரொம்பவே தீயா பரவிச்சு. ரெண்டு பேருமே ஜோடியா இருந்த போட்டோஸ் கூட சோசியல் மீடியால வைரலாச்சு. அந்த தகவலை கீர்த்தி சுரேஷோட பெற்றோர்கள் மறுத்துட்டாங்க. இந்த நிலையில காவ்யா கூட அனிருத்தோட பெயர் அடிபடுது. கலாநிதி மாறன் தன்னோட சன் பிக்சர்ஸ் நிறுவனம் மூலமா படங்களை தயாரிச்சுட்டு வராரு. சன் பிக்சர்ஸ் நிறுவன தயாரிப்புல Anirudh வேலை பண்ணியிருக்காரு. இந்த நிலையில அந்த நிறுவன உரிமையாளரோட மருமகன் ஆனா நல்லாதான் இருக்கும் அப்படின்னு பேசப்படுது. அனிருத்தோட திருமண விஷயத்துல மட்டும் எந்த ஒரு தகவலையும் நம்மால நம்பவே முடியாது. ஏன்னா அவருக்கு கல்யாணம் அப்படின்ற ஒரு வதந்தி பரவுறது எப்பயுமே வாடிக்கையாயிருச்சு. இது ஃபர்ஸ்ட் டைம் இல்ல. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு தடவையும் ஒரு பொண்ணோட பெயர் அடிபட்டுட்டு தான் இருக்கு. ஸோ அனிருத்தே அஃபீஷியலா அனௌன்ஸ் பண்றது வரைக்கும் நாம காத்திருக்கிறத தவிர வேற வழியே இல்லை.
கெரியரை பொறுத்த வரைக்கும் கைவசம் நிறைய படங்களை வச்சிருக்காரு Anirudh. அவருக்காக தமிழ் ஹீரோக்கள் மட்டும் இல்லாம தெலுங்கு ஹீரோக்களும் காத்துட்டு இருக்காங்க. ஜவான் படம் மூலமா பாலிவுட் போன இடத்துல ஷாருக் கானுக்கு பிடிச்ச இசையமைப்பாளராகிவிட்டாரு Anirudh. அதை அடுத்து ஷாருக் கான், அவரோட மகள் சுஹானா இவங்க எல்லாருமே சித்தார்த் ஆனந்த் இயக்கத்துல நடிக்கிற கிங் படத்துக்கு Anirudh தை தான் ஒப்பந்தம் பண்ணியிருக்காங்க. இது Anirudh இசையமைக்க போற ரெண்டாவது பாலிவுட் மூவி. ஸோ கெரியரை பொறுத்த வரைக்கும் நமக்கு நோ கன்ஃபியூசன். ஆனால் கல்யாணம்னு வரும்போது Anirudh அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ற வரைக்கும் நாம காத்துட்டு இருந்ததான் ஆகணும்.